கும்பராசி. இப்ப கும்பராசிக்கு கர்ம பதிவு இருக்கு. கும்பம் அப்படின்னா செவ்வாயோட கர்ம பதிவு வெளிப்படுத்த எந்த ராசிக்கு எந்த பாவம் வருகிறதோ அந்த பாவம் செவ்வாயோட கர்ம பதிவை வெளிப்படுத்தும். கும்பம் அப்படின்னா செவ்வாயோட கர்மான்னு வச்சுக்கோங்க கும்பராசிக்காரன். அதனால அவங்களுக்கு திருமண வாழ்க்கை பாதிக்கும். அதனால அது மட்டும் இல்ல, திருமண வாழ்க்கையில பிரச்சனை இருக்கும். கும்பத்துக்கு திருமண வாழ்க்கை பாதிக்கும். திருமணம் லேட்டா தான் நடக்கும். திருமணமாகி பிரிஞ்சிருப்பாங்க கும்பராசிக்காரங்க. அதனால அதே நேரத்தில் கும்பராசியில போலீஸ், காவல், மிலிட்ரி, இராணுவம் இது போன்ற சீருடை அணியக்கூடிய வேலை பார்க்கக்கூடியவங்களும் இருப்பாங்க. இந்த ஜாதகத்துல இந்த கும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் எந்த மாதிரியான வேலை இருப்பாங்கன்னா செவ்வாயோட கர்ம பதிவு, செவ்வாயோட காரகத்துவம் தொழில் சார்ந்த தொழிலை செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு ப்ராப்ளம் வராது. பொறுத்தளவுல கும்பங்கிறது ஒரு குடம், அதுல ரகசியங்கள் நிறைய இருக்கு. அதனால நிறைய நாலேஜ் பர்சன்ஸ் இருப்பாங்க. அவங்களுக்கு அதை வெளிப்படுத்த தெரியாது. அந்த அளவுக்கு திறமையும் அறிவும் இருக்காது, வெளிப்படுத்த முடியாது. அவங்ககிட்ட இப்படியெல்லாம் இருக்குன்னு கண்டுபிடிச்சு ஒரு ஆள் சொன்னா, பரவாயில்லையே நான் இவ்வளவு திறமை இருக்கேன் எனக்கு அப்படின்னு சேர்ந்து சந்தோஷப்படுவாங்க. அதனால கடன் வாங்கக்கூடாது, கடன் கொடுக்கக்கூடாது. குறுகிய காலத்திற்குள் பல சாதனைகளை எல்லாம் படைக்க விரும்புவாங்க கும்பராசிக்காரங்க. கும்பராசி சார்ந்த குடும்ப பொறுப்பை சுமக்க தயங்க மாட்டாங்க. நண்பர்கள் உள்பட மற்றவர்கள்லாம் ரெண்டாம் பட்சம்தான். அடக்கமான பண்புகள் இருக்கும். ஒரு சூழலை அணுகும் போது கடுமையான சந்தர்ப்பங்கள்ல எரிமலை மாதிரி வெடிச்சிடுறாங்க. பிறருடைய வாதத்திற்கும் எண்ணத்துக்கும் இடம் கொடுக்க மாட்டாங்க. இவங்க கொந்தளிச்சு கத்திக்கிட்டே இருப்பாங்க. எரிமலை குழம்பு எப்படி கொந்தளிக்குது அந்த மாதிரி கொந்தளிப்பாங்க. மிக வேண்டப்பட்டவர்களாக இருந்தாலும் ஒரு கோபம் ஆவேசத்தில் அவர்களை எடுத்தெறிஞ்சு தூக்கி எறிஞ்சு பேசிடுவாங்க. அப்புறம் ஆவேசம் அடங்க பிறகுதான் தாம பண்ணதெல்லாம் தப்பு அப்படின்னு நினைச்சு அவங்க கிட்ட போய் நான் அப்படி பண்ணியிருக்க கூடாதும்பாங்க. அதனால இந்த ஜாதகத்துல எதை பற்றி தெரியாவிட்டாலும் அது தெரிந்ததை போல காட்டிக்கொள்வாங்க. அனைத்திலும் அறிஞர்கள் என்கிறத காட்ட தவற மாட்டாங்க. கும்பராசி ஆண்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கிற அந்த ரூல்ஸ் எல்லாம் பிடிக்காது. எதையாவது செய்ய வேண்டும் என்ற நிர்பந்தம் தான் அதை செய்வதை விரும்ப மாட்டாங்க. உங்க ராசிக்குள்ளர 3 நட்சத்திரம் இருக்கு. அந்த 3 நட்சத்திரம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பொதுவா அவிட்டம், சதயம், புரட்டாதி 3 நட்சத்திரம் இருக்கும். இதுல லக்ன புள்ளியா இருந்தாலும் சந்திரனா இருந்தாலும் உங்களுக்கு இந்த மாதிரி நான் சொல்றதெல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் வரும். அதிகமாக ஹார்ட் ஒர்க் பண்றவங்களா தான் நீங்க இருப்பீங்க. யாரு? அவிட்ட நட்சத்திரம். அந்த அவிட்ட நட்சத்திரம் சனியினுடைய கர்ம பதிவை பெற்றிருக்கிறது. நம்முடைய குருமார்கள் பல ஆசிரியர்களிடத்திலே படித்துக் கொண்ட விஷயத்தை இங்க நான் உங்களுக்கு பகிர்ந்து கொடுக்குறேன். இதெல்லாம் நீங்க இது மாதிரி இருக்கான்னு பாருங்க. அவிட்ட நட்சத்திரம் சனியினுடைய கர்ம பதிவு இருக்கும். அந்த நட்சத்திரத்துல பிறந்தா இது அந்த குடும்பத்துல இப்படிதான் இருக்கும் அப்படின்னு ஒரு ரூலே இருக்கும். இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ். அதனால அதுபோல ஒரு தொழில ஏற்ற இறக்கம் உள்ளவங்களா தான் இருப்பாங்க. தொழில ஒரு ஏற்றமும் இறக்கமும் உள்ளவங்களா தான் இருப்பாங்க. தொழில் பெரும்பாலும் அமையாது. யாரு அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு சொல்றேன், தொழில் பெரும்பாலும் அமையாது. அப்படியே அமைந்தாலும் அதுல கஷ்டங்களும் பல பிரச்சனைகளும் சிக்கல்களும் இருந்துகிட்டே இருக்கும். ரெண்டாவது, அந்த குடும்பத்திலையும் சரி அவர்கள் வம்சத்திலையும் சரி நல்லா கவனிக்கணும். அற்ப ஆயுள் இறந்தவர்கள் இருப்பாங்க, சின்ன வயதுல இறந்தவங்க இருப்பாங்க, கன்னி தெய்வம் இருக்கும். அல்லது அதிகமான ஆயுள் வாழ்ந்தவர் இருப்பாங்க. ரொம்ப நாளா வாழ்ந்துட்டு எங்க வீட்டுல எங்க தாத்தா 100 வயசு வரைக்கும் இருந்தாரு அப்படின்னு சொல்றவங்களும் இருப்பாங்க. குறைந்த ஆயுள் நிறைந்த ஆயுள் ரெண்டும் உள்ளது இருக்கும். கொஞ்சம் எதுலையுமே ஸ்லோவா தான் செயல்படுவாங்க, ரொம்ப ஃபாஸ்டால செயல்பட மாட்டாங்க. ஒரு விஷயத்தை எடுத்தோம் கவுத்தோம்னு ஒரு முடிவு எடுக்க மாட்டாங்க. அவ்வளவு சீக்கிரத்துல ஒரு டிசிஷன் மேக்குக்கு வரவே மாட்டாங்க. ஜவ்வா இழுப்பாங்க. வாழ்க்கையில இவங்க கெத்து காட்டக்கூடாது, ஆணவம் இருக்கக்கூடாது, பேசக்கூடாது யாருக்கிட்டையும். கொஞ்சம் இறங்கி போனாங்கன்னா இவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். வாழ்க்கையில இவங்க இறங்கித்தான் போகணும். இறங்கி வந்தால் ஒரு எல்லா விஷயத்திலையும் இவங்க இப்போ இறங்கி போனாங்கன்னா வாழ்க்கையில வெற்றியும் அதிர்ஷ்டத்தையும் பெறலாம் அப்படிங்கிறது இந்த கர்மா. ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்ப்பாங்க, ஆனா வருமானம் ரொம்ப குறைவா இருக்கும், ரொம்ப குறைவாக இருக்கும். ஊதியம் ரொம்ப குறைவாக தான் இருக்கும். அப்படிதான் போய் மாட்டிக்குவாங்க. நனைஞ்சு சமக்கிறாங்கன்னு சொல்றோம்ல, அடுத்தவங்க வேலையெல்லாம் இழுத்து போட்டுக்கிட்டு ஏன்டா கஷ்டப்படுற, ஆனா அவன் வேலையை அவன் பார்த்துட்டு போவான். இல்லடா அவன் எங்கேயோ போறானா, பொண்டாட்டி ஆஸ்பத்திரிக்கு கூட்டி போகணுமா, நீ பார்த்துறியானேன்னு கேட்டான், சரி போடான்னு சொல்லி அவன் வேலையும் ரெண்டு வேலையும் சேர்த்து பார்க்குற ஆளுக்க. இப்ப இந்த ஜாதகத்துல இவங்களுக்கு அவிட்ட நட்சத்திரத்துல சனியனுடைய கர்மா இருப்பதனால இவங்கள் உடல் உழைப்பை அதிகம் வாங்கிவிட்டு தான் வருமானத்தை குறைவாகத்தான் கிடைக்கும் அப்படிங்கிறது அவிட்ட நட்சத்திரம். பெரும்பாலும் இவர்கள் ஜாதி மதம் என்று தம்பட்டம் படிச்சுக்க கூடாது. அப்படி செய்தால் கஷ்டத்தை தான் அது கொடுக்கும். இது ஒரு விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்குள்ளர சதயம் நட்சத்திரம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கக்கூடியவர்களா நீங்க? உங்க கும்பராசியில நீங்க பிறந்தது ஏன் பிறந்தீங்க? அந்த குடும்பத்துக்குள்ள என்ன சிக்கல் இருக்கும்? அந்த கர்ம பதிவு. கர்மனா என்ன? ரொம்ப மோசம் இல்லை, அது தொண்டுன்னு அர்த்தம். இந்த செயலை செஞ்சுதான் ஆகணும், இதை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். அதனால உங்களுக்கு பொதுவா சதயம் ராகுவோட கர்ம பதிவாவே பெற்றது. சதய நட்சத்திரம் ராகுவினுடைய கர்ம பதிவை அது பெற்றிருக்கிறது. அதனால அந்த அந்த பதிவு இப்ப ஒரு கேசட்ல ஒரு புது கேசட்டு வாங்கினோம்னா அது புதுசா பதிஞ்சா புது பாட்டு தான் வரும். ஏற்கனவே பழைய கேசட்டை அழிச்சிட்டு பண்ணா சரியா அழியலைன்னா பழைய பாட்டெல்லாம் இருக்கு பாருங்க, அதுவும் சேர்த்து பாடும், அது ஒண்ணு பாடும், இதுவும் சேர்த்து பாடும். அது மாதிரி உங்கள் குடும்பம், வம்சம், பரம்பரை சார்ந்த குற்றங்களையும் நீங்கள் சுமந்ததாக வேண்டும். அதையும் சேர்த்து தான் நீங்க அனுபவிக்கணும். அதுதான் கர்ம பதிவு. அப்புறம் ரெண்டாவது, வெளிநாட்டு தொடர்பு உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். வெளிநாட்டு சகவாசம், வெளிநாட்டு தொழில், வருமானம், போய் வருதல், இதெல்லாம் இருக்க வாய்ப்பு இருக்கு. வேறு மொழி பேசக்கூடியவர்களுடைய தொடர்பு இருக்கும். மலையாளம், ஹிந்தி, கன்னடம், உருது, மகாராஷ்டிரா, குஜராத்தி, வேற மொழி பேசக்கூடியவர்கள் வகைகளில உண்டு. வேற மதம், அந்நிய மதங்கள், அந்நிய மனிதர்கள், அந்நிய மொழி பாஷை, இவர்களோட உங்க வாழ்க்கையில ஒரு தொடர்பு இல்லாம போகாது. அதே மாதிரி இந்த ராசிக்காரங்க ஒரு வேலையில கரெக்டா இருப்பாங்க. இருந்தா அகலக்கால் வைப்பாங்க. உங்களுக்கு ராகு திசை எப்பொழுதுமே நிறைய பணம் சம்பாதிக்கணும், ஒரு 2 கார் வாங்கணும், 3 கார் வாங்கணும், இது எல்லாமே இந்த ஆசையை தூண்டும். எலாபரேஷன், பிரம்மாண்டத்தை சிந்திக்கும். அதனால இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, குறுக்கோழியில சம்பாதிக்கக்கூடிய இந்த சீட்டாட்டம், கேம்பிளிங், அப்புறம் ஷேர் மார்க்கெட்டு, இது மாதிரி துறை, அப்புறம் என்னென்னமோ மணி, அதுல எல்லாம் தெரியாம இறங்கி மாட்டி கடனாளி ஆவாங்க. ஜெயிக்கிறவங்களும் உண்டு. அதே போல இவங்க சதய நட்சத்திரக்காரர்கள் தொழில் எடுத்துக்கிட்டீங்கன்னா சில பேருக்கு கனரக வாகனங்கள் சார்ந்த தொழில், அதற்கப்புறம் இந்த எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரீஷியன், அதுக்கப்புறம் இவங்க டாக்டர்ஸ், அவங்கெல்லாம் சில பேர்கள்லாம் இந்த மாதிரி துறைகளில் இருப்பாங்க. அதே போல புனர்பூசம், விஷாகம், சதயம், இந்த 3 நட்சத்திரமும் குடும்பத்தில் உள்ளவங்களுடைய தொடர்பு இருக்கும், கண்டிப்பா இருக்கும். அதே போல ஒரு விஷயம் நல்லா வச்சுக்கோங்க, சதய நட்சத்திரம் ராகுவோட கர்ம பதிவு, அரசாங்கத்தினுடைய தொடர்பு இருக்கும். அரசாங்கத்தினுடைய தொடர்பு 100% ஏதோ ஒரு வகையில் இருக்கும். அரசு, அரசியல், அரசாங்க அதிகாரிகள், அமைச்சர்கள், ஏதோ ஒரு வகையில தொடர்பு இருக்கும். திடீர்னு ஒரு மரணங்கள் நடக்கும். சதயம்னாலே திடீர் மரணம். குடும்பத்துல யாராவது ஒருத்தங்க திடீர் மரணங்கள் நடந்திருக்கும்.
அது மாதிரி இவங்களுக்கு ஒரு மொழி மாத்திரம் பேச மாட்டாங்க, வேற்றுமொழி புலமையிலும் இவங்க கில்லாடியா இருப்பாங்க. அப்பா திறமை ஜாஸ்தி, அறிவு ஜாஸ்தி. சதய நட்சத்திரம் திறமை அறிவு 100% உண்டு. அதே போல இவங்க குடும்பத்துல ரெண்டு ரெண்டு திருமணங்கள் நடக்கும். திருமண வாழ்க்கையில அதே மாதிரி 2 திருமணம் நடக்கும். மதம் மாறியவர்கள் இருப்பாங்க கண்டிப்பா. சதய நட்சத்திரம், ராகுவின் கர்ம பதிவு, மதம் மாறிய திருமணம் உள்ளவர்கள் இருப்பாங்க, மாறியவர்களும் இருப்பாங்க. அடுத்தவர்களுக்கு இவங்க லிஃப்ட் கொடுத்தா இவங்க கர்மா குறையும். இவங்க உயர்வா இருப்பாங்க. இவங்க போய் தெருவில் ஒரு கோயிலில் ஒரு பிரசாதம் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இவங்க கார்லேயே போறாங்கன்னா இவங்க கர்மாவை குறையணும், திருஷ்டி குறையணும்னா இறங்கி போய் கியூல வரிசையில் நின்று கையேந்தி அந்த உணவை, கோயில் பிரசாதத்தை, அன்னதானத்தை வாங்கி தரையில உட்கார்ந்து சாப்பிடணும். பார்க்குறவங்க பார்ப்பாங்க, இவ்வளவு வசதியா இருக்கிற மாதிரி இருக்கார், இவர் வந்து இப்படி நிற்கிறாரு என்னாரு. எல்லாருடைய பார்வையும் பட்டு கர்மா குறையும். அதுபோல சர்வீஸ் அதிகமா இருக்கணும், நிறைய சர்வீஸ் பண்ணணும். இவங்க வாழ்க்கையில அதிக முதலீடு பண்ணக்கூடாது. முதலீடு பண்ணாங்கன்னா வராது, ரொம்ப கவனமா இருக்கணும். அது போய் இவங்களுக்கு பொறுத்தளவில் சதயம் ராகுவோட நட்சத்திரமா நுரையீரல் வீசிங் ப்ராப்ளம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பாக இவங்களுக்கு இருக்கும். என்ன சாமி சொல்றீங்க? ஆமா ஆமா. சரி, கும்பராசியில பூரட்டாதி நட்சத்திரம் ஒண்ணு இருக்கு. இப்போ பூரட்டாதி நட்சத்திரம் அப்படிங்கும்போது அது சூரியனுடைய கர்ம பதிவை வைத்திருக்கிறது. அப்ப இங்க நான் சொல்றது எல்லாமே இந்த கர்ம பதிவு ஏன் இதுல பிறந்த, ஏன் இதை அனுபவிக்க வந்த அப்படின்னா, இது அப்பாவுக்காக 10 பிறவி எடுக்கிறாங்க, அம்மாவுக்காக ஒரு 10 பிறவி எடுப்பான், அம்மாவோட கர்மாவை போக்குறதுக்கு, கூட பிறந்தவன பாவத்தை போக்குறதுக்கு ஒரு 10 பிறவி, இப்படியே எடுப்பான். ஒரு 267 தடவை அவன் பிறக்கணும். அப்போ ஒரு பிறவிக்கு இவ்வளவு தூரம். இதெல்லாம் எங்க பார்த்தீங்க? இதெல்லாம் கேட்டா கண்ணு கிறுக்கு தட்டிடும். சரி, உங்களுடைய கர்மாவை தெரிஞ்சுக்கோங்க. பூரட்டாதியில பிறந்திருக்கிறவனுக்கு அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் ஆகாது. அது சூரியனுடைய கர்ம பதிவு. சூரியனா தகப்பன், ஆத்மகாரகன். இந்த ஜாதகத்துல அப்பா இருந்தா உயிரோடு இருக்கும்போது எந்த நன்மையும் இல்லை. அப்பா இருந்தாலும் நன்மை இல்லை. அப்பாவோட சொத்துக்கள்னாலும் பெரிய அந்த அளவுலையும் நன்மை இருக்காது. ஏதாவது ஒரு தீமை இருக்கத்தான் செய்யும். அப்பா மூலியமா பெரிய உதவி இருக்காது, ஆதரவு இருக்காது. என்னன்னு தெரியாது, அது அவ்வளவுதான் தலையெழுத்து. இல்லை என்றால் அப்பாவே இருக்க மாட்டார், இருக்க மாட்டார். அரசு அரசாங்கம் வகைகளில பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு தொடர்பு உண்டு. அரசு வகைகளில நன்மையும் இருக்கும், கஷ்டமும் இருக்கும், தொந்தரவும் இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் இருக்கும். இதெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் லக்ன புள்ளியாகவோ சந்திரனாகவோ இருந்தால் இதெல்லாம் இந்த அனுபவிப்பாங்க. அப்ப கடன் வாங்கவும் கூடாது, கடனை கொடுக்கவும் கூடாது. பெரும்பாலும் கடனை கொடுத்தேன், ஏமாந்தேன், நாசமா போனேன், ஏமாத்திட்டான் அப்படின்னா ஏமாத்துறவனும் பூரட்டாதி நட்சத்திரமா இருக்க வாய்ப்பு உண்டு. அதனால நீங்க கடன் கொடுக்கவே கூடாது. ஆமா, அதே மாதிரி ஜாமீன் போடக்கூடாது. ஜாமீன் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நீங்க தான் வட்டி கட்டிக்கிட்டு அலையணும், அவன் ஓடி போயிடுவான். ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. அதே போல இந்த கடன் வாங்கிட்டு ஜாமீன் கையெழுத்து போட்டு கடன் வாங்கினாலும் தற்கொலை பண்ணு, கடனுக்காக தற்கொலை பண்ணவெல்லாம் இந்த லிஸ்ட்ல வருவோம், தற்கொலை நடக்கும். அதே போல நல்ல நிர்வாகத்துறையில இருப்பாங்க இவங்க, பிளஸ் பாயிண்ட் இருக்கு. கருச்சிதைவு, கர்ப்பம் கலைதல் எல்லாம் பூரட்டாதி ஆண் பெண்ணுக்குள்ளர வந்துடும். இருதார தோஷமும் இவங்களுக்கு உண்டு. ரெண்டு கல்யாணம் நடக்குது இல்லையா, அதெல்லாம் இந்த மாதிரி உங்களுக்கு உண்டு. அதே போல ஒரு விஷயத்தை சாதிக்கிற அளவிற்கு வெறி இருக்கும். விஷயத்தை சாதிக்கிற அளவுக்கு வெறி இருக்கும். விட்டு கொடுக்காத குணமும் இவங்ககிட்ட இருக்கும். இதெல்லாம் அவங்க மாத்தணும். அபாரமான நாலேஜ் இருக்கும். கும்பராசிக்காரங்க பூரட்டாதியில 1ஆம் பாதத்துல அபாரமான நாலேஜ் இருக்கும். அந்த பார்த்தா அப்படி தெரியல. பேச்சு கொடுத்தோம்னா பேச ஆரம்பிச்சா கொட்டுறேன், என்ன அபரிதமான பேராற்றல் அறிவு, என்ன எல்லா விஷயத்தையும். ஸோ இன்டலெக்சுவல் குரோத் உள்ளவனாவே இருப்பான். அதே மாதிரி சீக்ரெட் பல விஷயங்கள் எல்லாம் கும்பம் ஒரு குடத்துக்குள்ள இருக்கிறனால பல சீக்ரெட் விஷயங்கள்லாம் இருக்கும். உலகத்தினுடைய பல சீக்ரெட் விஷயம் இவனுக்கு ஒருத்தனை சும்மா போவான், அவனை பத்தி எல்லா விஷயம் தெரிஞ்சு வச்சுக்குவான். அதனால பூரட்டாதி நம்ம நம்மளுடைய சீக்ரெட்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சிருவான். கிரிமினல், ஒரு விஷயத்தை ரொம்ப கிரிமினலா சிந்திக்கிறது, அதெல்லாம் அந்த கிரிமினல் எண்ணங்கள் எல்லாம் வந்துடும். அப்புறம் சின்சியர் ஹார்ட் ஒர்க் பண்ண பெரிய அளவில் இவர்கள் வர முடியும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் சின்சியரா ஹார்டு ஒர்க்கு பண்ணா பெரிய அளவில் வரலாம். பணம் தொழிலில் பெரிய முதலீடு பண்ணக்கூடாது. பணம் தொழிலில் பெரிய முதலீடு பண்ணக்கூடாது. என்ன சாமி சொல்றீங்க? இதுதான் உண்மை. இந்த கும்பராசி பொறுத்தளவில் அதில் ரேவதி நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம் வரும், புரியுதுங்களா? மொத்தத்தில் பொறுத்தளவில் கும்பம் செவ்வாயினுடைய கர்ம பதிவு. கர்மாவை போக்கிக்கன்னா முருகப்பெருமான், பழனியில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான். யார் யாருக்கு பக்கத்துல முருகன் ஸ்தலம் இருக்கோ அங்க போய் கர்மாவை தீர்த்து கொள்ளலாம். இது கும்பராசியில பிறந்தவர்கள் இதை அனுபவிப்பார்கள். இதெல்லாம் இருக்கும். இதற்கு என்ன பரிகாரம்னா வீட்டுல வேல் வைத்து பூஜை செய்யணும். வேல் வைத்து பூஜை பண்ணணும். இதே மாதிரி போகணும். அதனால முருகப்பெருமான் ஆறுபடை வீடுகள் உள்ள முருகனுடைய படங்களை வைத்துக் கொள்ளணும். இது மாதிரிலாம் செஞ்சுக்கிட்டீங்கன்னா லைஃப் நல்லா இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு தான் இந்த வீடியோ. இதுல இருக்கிறது மிகையாகவும் இருக்கலாம், குறையாகவும் இருக்கலாம், சரியாகவும் இருக்கலாம். இது மாதிரி உள்ளவங்க விழிப்புணர்வா இருங்க, அந்த பக்கம் போகாதீங்க. நன்றி, வணக்கம்.